உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதரிகளே, சகோதரர்களே, பாஸ்கா காலம் மகிழ்ச்சியின் காலம். இந்த பாஸ்கா காலத்தில் நம்முடைய மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குகிற விதத்தில் இன்று இந்த திருப்பலியை நிறைவேற்றுகிற இறைவன் திரு அவைக்கும் இந்த மறை மாவட்டத்திற்கும் தமிழகத்தினுடைய மற்ற மறை மாவட்டங்களுக்கும் மிக குறிப்பாக புதிய அருள் பணியாளர் ஜான் போஸ்கோ அவர்களை இந்த மண்ணுக்கும் இந்த பங்குக்கும் ஒரு கொடையாக கொடுத்தது நமக்கெல்லாம் மிக்க மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. எனவே மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த புதிய அருள் பணியாளரோடு இணைந்து இறைவனுக்கு நாம் இந்த மாலை நேரத்தில் நன்றி செலுத்துகிறோம். சிந்தனை தெளிவோடு, தன்னுடைய அருள் பணியில் ஒரு நல்ல இலக்கோடு, தன்னுடைய பணியில் ஆர்வத்தோடு, இயேசுவில் மிகுந்த நம்பிக்கையோடு புதிய அருள் பணியாளர் ஜான் போஸ்கோ அவர்கள் தன்னுடைய அருள்பணி வாழ்வை நேற்று ஏற்றிருக்கிறார். இன்று நம் அனைவரோடும் சேர்ந்து இந்த குருத்துவம் என்னும் அருள் கொடைக்காக, இறைவன் தந்திருக்கின்ற இந்த அருள் வாழ்வுக்காக அவர் இறைவனுக்கு நன்றி பலி செலுத்துகிறார். நன்றி பலி செலுத்துகிற நேரத்தில் தன்னுடைய அருள் பணிக்கென ஒரு விருது வாக்கை, ஒரு லட்சியத்தை அவர் எடுத்திருக்கின்றார். இயேசுவினுடைய வார்த்தைகளை தன்னுடைய பணியினுடைய விருது வாக்காக அவர் அமைத்துக் கொண்டிருக்கின்றார். யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 32வது இறைவார்த்தையில் சொல்லப்படுகிறது, உண்மை உங்களுக்கு விடுதலை அளிக்கும். உண்மையால் நானும் இயேசுவின் வழி நடந்து இந்த சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு விடுதலை தர முன்வருகின்றேன் என்று சொல்லி தன்னையே அர்ப்பணித்திருக்கின்றார் நம் அன்பு பணியாளர் ஜான் போஸ்கோ அவர்கள்.
இந்த உண்மையால் விடுதலை அளிக்கும் பணி தன்னை மட்டும், தன் திறமையை மட்டும், தன் ஆற்றலை மட்டும் சார்ந்த பணி அல்ல. அது இயேசுவினுடைய பணி, அது திருத்தூதர்களின் பணி, அது திரு அவையின் பணி. அந்த பணியில் நானும் என்னையே இணைத்துக் கொள்ளுகிறேன் என்ற அர்ப்பண உணர்வோடு, ஆழமான இறை நம்பிக்கையோடு இன்று இங்கிருக்கக்கூடிய அத்தனை அருள் பணியாளர்களோடு திரு அவையோடு இணைந்து பணி செய்ய முன்வந்திருக்கின்றார். அவரை மனதார பாராட்டுகிறோம். மகிழ்ச்சியோடு அவரை குருத்துவ குடும்பத்துக்கு நாங்கள் வரவேற்கின்றோம். எங்களுக்கு இத்தனை ஆண்டுகளாக வழிகாட்டுகிற ஆண்டவர் இயேசு, வலுப்படுத்துகிற ஆண்டவர் இயேசு, வழி நமக்கு வாழ்வில் தொடர்ந்து கொடுக்கிற இயேசு உங்களுக்கும் இங்கிருக்கக்கூடிய அத்தனை புதிய அருள்பணியாளர்களுக்கும் கொடுப்பார் என்ற தோழமையை நாங்கள் எல்லாம் வெளிப்படுத்தி அவரை இந்த குருத்துவ வாழ்வுக்கு உங்களோடு சேர்ந்து மகிழ்ச்சியோடு அன்போடு வரவேற்கின்றோம். உண்மையால் விடுதலை அளிப்பது எப்படி? இயேசு அதை எப்படி செய்தார்? அதை குறித்து யோவான் நற்செய்தி நமக்கு என்ன சொல்லுகிறது என்பதை இந்த முதல் திருப்பலியினுடைய மறையுரையில் நாம் சிந்தித்து பார்ப்பது நல்லது. யோவான் நற்செய்தியில் உண்மையா அது என்ன என்ற ஒரு கேள்வியை அதிகாரத்தில் இருந்த ஒரு மனிதன் இயேசுவை பார்த்து கேட்டான். பிலாத்து யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 38வது இறைவார்த்தை நமக்கு சொல்வது போல, உண்மை என்ற வார்த்தையை அவன் அதுவரை கேள்விப்படாதது போல, உண்மை என்றால் என்ன என்பதை அறியாதவன் போல, உண்மைக்கும் தனக்கும் தொடர்பில்லாதவன் போல அந்த கேள்வியை 2000 ஆண்டுகளுக்கு முன்னால் அந்த மனிதன் இயேசுவிடம் கேட்டான். அந்த கேள்வியை உலகம் இன்று தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றது. உண்மை பேச வேண்டிய இடங்களில் உண்மையா அது என்ன என்பது போன்ற கேள்விகள் எல்லா மட்டத்திலும் இன்று எழும்பிக் கொண்டிருக்கிறது. அந்த உண்மையா அது என்ன என்று அந்த மனிதன் ஒரு கேள்வியை கேட்டான். யோவான் நற்செய்தி முழுவதும் உண்மை என்றால் என்ன என்பதை இயேசு தன்னுடைய பணியாலும் வாழ்வாலும் வார்த்தையாலும் தெளிவுபடுத்துகின்றார். அந்த தெளிவுகளை மூன்று கருத்துக்களாக இந்த மறையுரையில் முன்வைக்க விரும்புகின்றேன். இங்கிருக்கக்கூடிய அத்தனை அருள் பணியாளர்களுக்கும் உண்மை என்பது இயேசுதான் உண்மை.
யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரத்தில் இயேசு தான் பாடுகளை படுவதற்கு முன்னால் தன் அன்பு சீடர்களுக்கு அவர் அறிவுரை கூறத் தொடங்குகின்றார். அவர்களை தேற்றுவதற்கு, அவர்களை நம்பிக்கையிலே உறுதிப்படுத்துவதற்கு இயேசு தொடங்குகிறார். 14ஆம் அதிகாரத்திலிருந்து யோவான் 17ஆம் அதிகாரம் வரை இயேசுவினுடைய பிரியாவிடை பகுதி என்று அழைப்பதுண்டு. எனவே இயேசு தன் சீடர்களுக்கு தன்னுடைய இறுதி உரையாக, இறுதி அறிவுரையாக கொடுக்கின்ற போது அந்த 14ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனத்தில் இயேசு சொல்லுகின்றார், உங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், கடவுளிடம் நம்பிக்கை கொள்ளுங்கள், என்னிடமும் நம்பிக்கை கொள்ளுங்கள். இதுதான் அந்த பகுதியை இயேசு தொடங்குகிற போது சீடர்கள் கலங்க வேண்டியதில்லை, ஆனால் நம்பிக்கையில் உறுதி பெற வேண்டும் என்று சொல்லத் தொடங்குகிறார். நான் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்ய போகின்றேன். நான் உங்களுக்கு இடம் ஏற்பாடு செய்த பின் உங்களிடம் மீண்டும் வருவேன், உங்களையும் என்னோடு அழைத்துச் செல்வேன். நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள் என்று இயேசு சொன்னார். ஒரு குருத்துவ பணி என்பது இயேசு எங்கு இருக்கிறாரோ அங்கு அந்த பணியாளர்கள் இருப்பதுதான் குருத்துவம். நான் இருக்கும் இடத்திலேயே நீங்களும் இருப்பீர்கள், நான் போகும் இடத்திற்கு வழி உங்களுக்கு தெரியும் என்று சொன்னார். யோவான் நற்செய்தி 14ஆம் அதிகாரம் 5வது இறைவார்த்தையில் உடனே தோமா இயேசுவிடம் கேட்டார், நீர் எங்கே செல்கிறீர் என்பதே எங்களுக்கு தெரியாது, நீர் போவதற்கான வழி எங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். இயேசு உடனே சொன்னார், நானே வழியும் உண்மையும் உயிரும் என்று சொன்னார். ஒரு அருள்பணியாளருக்கு இயேசுதான் உண்மை என்பதை, ஒரு இயேசுவில் நம்பிக்கை கொள்ளுகிற நம்பிக்கையாளருக்கு அவர்தான் முழு உண்மை, நிறை உண்மை என்பதை இயேசு இங்கே தோமா வழியாக மற்ற சீடர்களுக்கெல்லாம் சொன்னார். இன்று நம் அனைவருக்கும் சொல்லுகின்றார். குறிப்பாக இந்த புதிய அருள்பணியாளருக்கு சொல்லுகின்றார், இயேசுவே உண்மை. எனவேதான் பிலாத்துவின் முன்னால் இயேசு நிறுத்தப்பட்ட போது யோவான் நற்செய்தி 18ஆம் அதிகாரம் 36வது இறைவார்த்தையில் பிலாத்து கேட்டான், நீ ஒரு அரசனா? இயேசு சொன்னார், அரசன் என்பது நீ சொல்லும் வார்த்தை, உண்மையை எடுத்துரைப்பதே எனது பணி, அதற்காகவே நான் இந்த உலகுக்கு வந்தேன், அதற்காகவே இந்த உலகில் பிறந்தேன். உண்மையை ஏற்றுக்கொள்ளுகிற யாரும் என்னை ஏற்றுக்கொள்ளுகிறார்கள் என்று சொன்னார். எனவே இயேசுவினுடைய பணி அவருடைய வார்த்தையில் சொல்லப்பட வேண்டும் என்றால் உண்மையை எடுத்துரைக்கும் பணி. எனவே உண்மையால் விடுதலை வழங்க என்ற விருதுவாக்கோடு நம்முடைய புதிய அருள்பணியாளர் தன்னுடைய பணியை தொடங்கியிருக்கிறார் என்றால் இந்த விருதுவாக்கு அவருக்கு மட்டுமல்ல, இங்கே இந்த திருப்பலியை இணைந்து சிறப்பிக்கின்றோமே, எங்கள் எல்லோருக்கும் அதுதான் உண்மை. இயேசுவே உண்மை. அந்த இயேசுவை நம்பினால்தான் நாம் இந்த உலகுக்கு விடுதலை கொடுக்க முடியும். அந்த இயேசுவை நாம் உள்ளத்தில் அன்பு செய்தால்தான் இந்த சமூகத்தை அன்பு செய்ய முடியும். அந்த இயேசுவுக்கு நம்மை அர்ப்பணித்தால்தான் ஒரு அருள் பணியாளர் சமூகத்தினுடைய விடுதலைக்காய், சமூகத்தினுடைய மாற்றத்திற்காய் தன்னை முழுமையாக உண்மையாக அர்ப்பணிக்க முடியும். எனவே இந்த விடுதலையை வழங்குவதற்கு உண்மையால் என்று எடுத்துக்கொண்ட நம்முடைய புதிய அருள் பணியாளர் இயேசுவை தன்னுடைய வாழ்வினுடைய முழு நம்பிக்கையாகவும் அவரை கடவுளாகவும் அவரை ஆண்டவராகவும் ஒவ்வொரு நாளும் அன்பு செய்யவும் அறிந்து கொள்ளவும் அவருடைய வழி நடக்கவும் கடமைப்பட்டிருக்கிறார். அதுதான் குருத்துவ பணி. அதைத்தான் இந்த நாளில் நிறைவேற்றுகிற திருப்பலியிலிருந்து ஒவ்வொரு நாளும் நம்முடைய புதிய அருள் பணியாளர் ஜான் போஸ்கோ அவர்கள் தான் இயேசுவை ஏற்றுக்கொண்டு, தான் இயேசுவை உட்கொண்டு, அந்த இயேசுவை இந்த உலகுக்கு, அந்த இயேசுவை மக்களுக்கு வழங்க முன்வந்திருக்கின்றார். எனவே இயேசுதான் உண்மை, அவரால் தான் விடுதலை பணியை நாம் செய்ய முடியும். இரண்டாவது, யோவான் நற்செய்தி நமக்கு எடுத்துச் சொல்லுகிற இன்னொரு ஆழமான உண்மை, இறை வார்த்தையே உண்மை. இறை வார்த்தையே உண்மை. அவர் எடுத்துக்கொண்டிருக்கிற அந்த விருதுவாக்கை ஒட்டிய பகுதியைத்தான் இன்றைய நற்செய்தியாக நாம் வாசிக்க கேட்டோம். யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் 31வது இறைவார்த்தை சொல்லுகிறது, என் வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் உண்மையில் என் சீடர்களாய் இருப்பீர்கள். என் வார்த்தைகளை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். யாரையும் திருப்திப்படுத்துவதற்கோ அல்லது யாரையோ நாம் உயர்த்துவதற்கோ அவர்களுடைய வார்த்தை நமக்கு முக்கியம் அல்ல. மனித வார்த்தைகள் நமக்கு தேவை அல்ல, இயேசுவினுடைய வார்த்தைகள். எனவே என்னுடைய வார்த்தைகளை நீங்கள் தொடர்ந்து கடைபிடித்து வந்தால் நீங்கள் உண்மையிலேயே என் சீடர்களாய் இருப்பீர்கள் என்று இயேசு சொல்லுகின்றார். எனவே இரண்டாவதான சிந்தனை, இரண்டாவதான நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய இயேசுவினுடைய அறிவுரை, இறை வார்த்தையே உண்மை. யோவான் நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே இயேசு தந்தையை நோக்கி ஜெபித்த பொழுது சொன்னதாக எழுதப்பட்டிருக்கிறது, தந்தாய் உம்முடைய வார்த்தையே உண்மை. எனவே இறை வார்த்தையை அவர் ஏற்றுக்கொண்டு நம்முடைய புதிய அருள்பணியாளர் இறை வார்த்தையை திருப்புகழ் மாலையாக ஒவ்வொரு நாளும் அந்த கடமை கட்டளை ஜெபத்தை செய்து இறைவார்த்தையின் மீது பற்றுக்கொண்டு தான் நம்புகிற இறைவார்த்தையை தான் மக்களுக்கு அறிவிக்க முன்வருகின்றார். தான் ஜெபிக்காமல் தான் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த பொறுப்பையும் கொடுத்திருக்கிற வாக்குறுதியையும் அவர் உணராமல் இறைவார்த்தையை அறிவித்தால் அது வெற்று முழக்கமாகத்தான் இருக்கும், அது இறை வார்த்தையாக இருக்காது. எனவே விடுதலை தருவதற்கு அடிப்படை இறைவார்த்தை என்றால் இங்கிருக்கக்கூடிய அத்தனை அருள்பணியாளர்கள் நாங்கள் அந்த இறைவார்த்தையை நாங்கள் முதலில் ஜெபமாக்குவோம், அந்த இறைவார்த்தையை நாங்கள் எங்கள் வாழ்வாக்குவோம். அதைத்தான் நாங்கள் எங்கள் இறை மக்களுக்கு நாங்கள் இறைவார்த்தை பணியாக எடுத்துச் சொல்வோம். அது எங்கள் மக்களுக்கு விடுதலை தரும் என்ற தெளிவோடுதான் அத்தனை அருள்பணியாளர்களும் இன்று பணியாற்றுகின்றார்கள். அந்த தெளிவோடுதான் இறை வார்த்தையினால் விடுதலை என்ற ஒரு தெளிவோடு உறுதிப்பாட்டோடு நம்முடைய புதிய அருள்பணியாளர் இன்று இந்த விருது வாக்கை தேர்ந்து கொண்டிருக்கிறார். மூன்றாவதாக நிறைவாக, எது உண்மை? நம்முடைய அருள்பணி உண்மை, நாம் பெற்றிருக்கிற இந்த குருத்துவம் உண்மை. நேற்று நீங்கள் உங்களுடைய அன்பு ஆயர் மூலமாக ஒரு குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டிருக்கின்றீர்களே, நீங்கள் உண்மையால் அருள் பொழிவு செய்யப்பட்டிருக்கிறீர்கள். யோவான் நற்செய்தி 17ஆம் அதிகாரம் 17வது இறைவார்த்தை இயேசுவினுடைய ஜெபத்தை இப்படியாய் சொல்லுகிறது, உண்மையினால் அவர்களை உமக்கு அர்ப்பணமாக்கியருளும். இந்த அர்ப்பணம் என்பது உண்மையிலிருந்து எழுவது. நான் ஏற்கனவே சொன்னேன், இயேசுதான் உண்மை, இறை வார்த்தை தான் உண்மை. இயேசுவுக்கு அர்ப்பணம் நமக்கு குருத்துவம், இறை வார்த்தைக்கு அர்ப்பணம் நமக்கு அருள்பணி. எனவே நம்முடைய அருள்பணி உண்மை, நம்முடைய அருள்பணி உண்மையானது, போலியானது அல்ல.
அது இந்த உலகத்தில் நாடகமாடக்கூடிய நடிக்கக்கூடிய ஒன்று அல்ல, அது உண்மையானது. எனவேதான் யோவான் நற்செய்தி 16ஆம் அதிகாரத்திலே தூய ஆவியினுடைய வருகை பற்றி இயேசு சொல்லுகிற போது 12ஆம் இறைவார்த்தையிலே சொல்லுவார், முழு உண்மையை நோக்கி வழிநடத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் உங்களை நிறை உண்மையை நோக்கி வழிநடத்துவார். நேற்று ஆயர் தொடங்கி அத்தனை அருள்பணியாளர்களும் உங்களுடைய தலையின் மீது கைகளை வைத்து ஜெபித்தது எதற்காக? உண்மையை நிறைவுபடுத்துகிற ஆவியாருடைய அருள்கொடையை, உண்மையை நமக்கு வெளிப்படுத்துகிற ஆவியாரினுடைய அந்த வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உங்களுடைய தலையின் மீது ஆயரும் அருள்பணியாளர்களும் கை வைத்து தாங்கள் பெற்றிருக்கிற ஆவியை உங்களோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நீங்கள் நிறை உண்மைக்கான அந்த ஆவியை இன்று பெற்றிருக்கிறீர்கள். அவர் மட்டுமல்ல, புதிய அருள்பணியாளர்கள் அத்தனை பேரும், இந்த திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிற அருள்பணியாளர்கள் நாங்களும், ஏன் திருமுழுக்கின் மூலமாகவும் உறுதி பூசலின் மூலமாகவும் தூய ஆவியை பெற்றுக்கொண்ட என்னுடைய அன்பார்ந்த இறை மக்களாகிய நீங்களும் அந்த ஆவியை பெற்றிருக்கிறோம். அந்த ஆவியின் மூலமாகத்தான் ஒருவர் அருள் பணியாளராகிறார். அந்த ஆவியானவர் தான் எது உண்மை எது பொய் என்பதை நமக்கு எடுத்துச் சொல்வார். எனவே தூய ஆவியை சார்ந்திருப்பதுதான் நம்முடைய குருத்துவத்தை உண்மையாக்கும். தூய ஆவியினுடைய வரங்களையும் கொடைகளையும் பெற்று இயேசுவினுடைய வார்த்தைக்கு ஏற்றபடி அந்த ஆவியார் வரும்போது நீங்கள் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று சொன்னாரே, அந்த சாட்சிய பணியை விடுதலை பணியாய் ஆற்ற நம்முடைய அன்பு பணியாளர் ஜான் போஸ்கோ இன்று முன்வந்திருக்கின்றார். இறைவனுடைய வரத்தையும் கொடையையும் அருளையும் ஆசியையும் இந்த திருப்பலியில் நம்மோடு இணைந்து அவர் இறைவனிடம் கேட்கின்றார். எனவே இந்த மூன்று மிக முக்கியமான இந்த தெளிவுகளை அவர் மட்டுமல்ல நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டும். நம்முடைய நம்பிக்கை வாழ்வில் இயேசுவே உண்மை, இறை வார்த்தையே உண்மை, நாம் பெற்றிருக்கிற அருள் கொடைகளும் நாங்கள் பெற்றிருக்கிற குருத்துவ அருள்பணியும் உண்மை. அந்த உண்மையில் உறுதியோடு நடைபயிலுங்கள். நம்மை வழிநடத்துவதற்கு இயேசு ஆண்டவர் இருக்கிறார். நம்மை உறுதிப்படுத்துவதற்கு பலப்படுத்துவதற்கு தூய ஆவியார் இருக்கின்றார். நாம் சோர்ந்து போகும் போதும் தள்ளாடும் போதும் தடுமாறும் போதும் நம்மை தாங்கிக் கொள்ள நம் இறைவன் இருக்கின்றார். எனவே இறை நம்பிக்கையோடு அதே நேரத்தில் நீங்கள் ஏற்றிருக்கிற இந்த அருள்பணியில் உறுதியோடு நீங்கள் பயணிக்க முன்வாருங்கள். இன்று மட்டுமல்ல, தோழமை குருக்களாகிய நாங்கள் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம். இறை ஆசீர் உங்களை வழிநடத்தும். அந்த இறை ஆசி இங்கு இருக்கக்கூடிய என்னுடைய அன்பார்ந்த மக்களே உங்களையும் வழிநடத்தும். இறைவன் நம் அனைவரையும் இந்த புதிய குருவின் மூலமாகவும் திருப்பலி நிறைவேற்றுகிற அத்தனை புதிய குருக்கள் மூலமாகவும் இந்த மண்ணையும் மக்களையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.